அந்த ஊர் ரயில் நிலையத்திலிருந்து வெகு தூரம் இல்லை. ஆனால் யாரும் இரவுக்குப் பிறகு அந்த வழியிலே போக மாட்டார்கள். அந்த சாலை இரு பக்கமும் அடர்ந்த மரங்கள், நடுவே பழைய பங்களா ஒன்று. பகலில் பார்த்தால் அது வெறும் காலி வீடு. ஆனால் இரவு வந்தால் அங்கே யாரோ நடமாடுகிறார்கள் என்று ஊர் முழுக்க பேச்சு. ரமேஷ் ஒரு பத்திரிகையாளர். ஆவி பேய் எல்லாம் நம்பிக்கை இல்லாத விஷயம் என்று எப்போதும் சொல்லுவான். ஒரு நாள் அவனுக்கு ஒரு தகவல் கிடைத்தது. அந்த பங்களாவில் இரவில் ஒரு பெண் தெரிகிறாள் என்று. சூப்பர், இதுதான் எனக்கு வேண்டியது என்று ரமேஷ் கேமராவுடன் அந்த வீட்டுக்கு சென்றான். காற்று சத்தம் கூட பயமுறுத்தும் அளவுக்கு அமைதி. வீட்டின் கதவு மெதுவாக கீச்சென்று திறந்தது. அவன் உள்ளே நுழைந்தான். திடீரென கணுக்கால் சத்தம், சலங்கை ஒலி. யாரு என்று குரல் கொடுத்தான். அந்த நேரம் அவன் பின்னால் வெள்ளை சேலையில் ஒரு பெண் நின்றிருந்தாள். முடி முகத்தை மூடியிருந்தது. கால்கள் தரையைத் தொடவே இல்லை. அவள் குரல் உயிரோடு இல்லை. ரமேஷ் பயந்தாலும் கேமராவை ஆன் செய்தான். அவள் சொன்னாள், இந்த வீட்டில் நான் இறந்தேன். நம்பிக்கை துரோகம், அன்பின் கொலை. அவள் முகத்தை உயர்த்தினாள். அவளின் கண்களில் கண்ணீர் இல்லை, ரத்தம். நீ இந்த உண்மையை வெளியே சொல்லணும் என்று அவள் கத்தினாள். மயங்கி விழுந்தான். காலை ஊர்க்காரர்கள் அவனை வீட்டுக்கு வெளியே கண்டார்கள். கேமரா உடைந்திருந்தது. ஆனால் அதன் மெமரி கார்டில் ஒரு படம் மட்டும் இருந்தது. அந்த வெள்ளை சேலை பெண் கேமராவை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தாள். இன்று வரை அந்த பங்களா காலியாகத்தான் இருக்கு. ஒரு பெண் குரல் கேட்குமாம், நான் இன்னும் இங்கதான் இருக்கேன்.